இந்தியாவில் இருக்கிற குறுநில மன்னருங்களுக்கெல்லாம் அம்பு ஈட்டி கேடயம்லாம் செய்யறதுக்கு இரும்பு இங்கிருந்து தான் சப்ளை ஆயிருக்குது.
ஆ, இங்கே தான் சப்ளை பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
இப்படி உயிரோட இருந்தால் தான் சாமி வாங்குவாங்க.
ஆ
துள்ளிக்கிட்டே இருந்தால் தான் இப்படி எடுத்து கடையில் வெட்டி சாப்பிடுவாங்க.
ஆ பயங்கரமாக துள்ளுதே.
ஆமாங்கண்ணு.
எந்த அளவுக்கு பாருங்க, வாய் ரொம்ப அப்படியே பெரிய வாய். உள்ளே கைவிட்டா பல்லெல்லாம் அப்படியே கடிச்சு ரத்தமே வந்துடும் போல. பாருங்க, என்னோட 2-3 விரல வந்து உள்ளே போகலாம் போல. அந்த அளவுக்கு நல்ல பெரிய வாய். துள்ளுது, பிடிக்க முடியல. போட்டில் போகிறது எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு.
ஜாலியாக இருக்கா? ஓடி வந்து ஏதோ பண்ணுறாங்க. போட்டில் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆன்ல இருக்கா?
எனக்கு சொல்றா.
கண்டிப்பா சூப்பரா இருக்கு. நீங்களும் வாங்க, Enjoy பண்ணுங்க எங்களை மாதிரியே.
நம்ம என்ன Enjoy பண்ணோம். இங்க என்னென்ன படம் எடுத்தாங்க?
இங்கேயா பவுனு பவுனு தான், ராசுகுட்டி, அப்புறம் இது சாமுண்டி, மருதுபாண்டி,
மருதபாண்டி.
நினைத்தேன் வந்தாய், இதெல்லாம் இங்கே தான் எடுத்தாங்க.
வியூ பாருங்க, வியூ பாயிண்ட் வந்து வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கு. நம்ம இங்க உட்காந்து டே ஃபுல்லா கூட பார்த்துட்டு இருக்கலாம் போல. அந்த அளவுக்கு வந்து வியூ பாயிண்ட்லாம் செம்மையா இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்தா நம்ம ஜாலியா இங்க வந்து நல்லா Enjoy பண்ணலாம். இங்கே தான் வந்து நிறைய
பாக்யராஜ் சார் மூவி ராசுக்குட்டி நடிச்சதா எல்லாரும் சொன்னாங்க. அதனால அதை பார்த்துட்டு போலான்ட்டு.
வைப்பு வந்து பழங்காலத்து வைப்பு நல்லாவே தருது. பார்க்கும்போது உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு தோணுது.
வீடு பார்க்கும்போது நம்மளும் அப்படியே அந்த பழைய காலத்துல வாழ்ற மாதிரி ஒரு ஃபீல்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் எடுத்த எல்லா வீடியோலையுமே எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பர்சனல் ஃபேவரட்டான வீடியோன்னு சொல்லலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது அவ்வளோ Enjoy பண்ணி இந்த வீடியோ எடுத்தோம். ஸோ அப்படி எந்த ஒரு பிளேஸுக்கு போனோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம பூலாம்பட்டிக்கு தாங்க போயிருந்தோம். யூடியூப்ல நீங்கள் பூலாம்பட்டின்னு சர்ச் பண்ணாலே குறைஞ்சது ஒரு 100 வீடியோஸாவது உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஸோ அந்த 100 வீடியோல இல்லாத மாதிரி ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோவாக தாங்க இந்த வீடியோ நமக்கு இருக்க போகுது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கவர் பண்ணாத இன்னும் நிறைய விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் fun ஆகவும் ஜாலியாகவுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்குமே இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா அங்கேயே நீங்கள் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். குழந்தைங்க விளையாடவும் ஒரு சூப்பரான பிளேஸாகவும் அது இருக்கும். இதை பற்றி பேச ஆரம்பிச்சா நான் ஃபுல்லாக பேசிட்டே இருப்பேன் மக்களே. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளேயே போயிட்டு ஃபுல் டீட்டெயிலாக எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம்.
இது என்ன மீனுக்கா?
இது பாறை மீன்.
பாறை மீன்.
ரோகு, கட்லா, ஆரா, கெளுத்தி, வெளாங்கு, அரஞ்சா மீன், கொக்கு மீன், அப்புறம் இந்த சீசி மீன், சீசி மீனுங்கிறது, அப்புறம் வந்து விராக்கண்ணு, விரால் மீன், அவுரி மீன், எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக உயிரோட.
ஆ ஆ கறி மீன் ஒன்று சொல்கிறாங்களே.
கறி மீனும் இருக்குது, சொரா, அது பேர் சொராங்க.
ஓ, சொரா.
சொரா கறி மீன். இப்படி உயிரோட இருந்தால் தான் சாமி வாங்குவாங்க.
ஆ ஆ
துள்ளிக்கிட்டே இருந்தால் தான் இப்படி எடுத்து கடையில் வெட்டி சாப்பிடுவாங்க.
ஆ பயங்கரமாக துள்ளுதே.
ஆமாங்கண்ணு.
இது எத்தனை கிலோக்கா வரும்?
இது 1.5 கிலோ வருங்கண்ணு.
1.5 கிலோ வரும். வாங்கி உங்ககிட்ட கொடுத்தா நீங்களே வந்து
வெட்டி கொடுத்துருவோம், க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். கட்டில் இன்னும் பெருசாக இருக்கும். 5 கிலோ சைஸு, 4 கிலோ சைஸில் வரும். ரோகு வரும் 3 கிலோ சைஸு, 4 கிலோ சைஸில்.
ம்
அப்புறம் அவுரி 1.5 கிலோ 1 கிலோ 2 கிலோ சைஸில் வரும்.
ம்
விலாங்கு வரும். தண்ணி வடிஞ்சால் சித்திரை மாதம் தண்ணி வடிஞ்சிரும் ஆற்றுல.
ம் மீன் ஃபுல்லாக கிடைக்கும்.
ஃபுல்லாக கிடைக்கும் மீன், ஃபுல்லாக கிடைக்கும்.
மீனோட ரேட்லாம் சொல்கிறீங்களாக்கா?
கட்லாவும் 200 ரூவா தங்கம்.
ஓகேக்கா.
க்ளீன் பண்ணுறதாட 200, பாறையும் 200, ஜிலேபி 120, 150, கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 150, கொக்கு மீன் 100, 220, ஆறா மீன் 300, விலாங்கு 300.
ஆ ம் நீங்களே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துறீங்க வாங்கி கொடுத்தா?
நாங்களே க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் எது போட்டு தர சொன்னாலும் போட்டு தந்துடுவோம்.
நீங்கள் எக்ஸ்ட்ரா அதுக்கு எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல?
பண்ணுறதில்ல, அதை சேர்த்தி தான் 200 சொல்லிடுறது.
ஓ ஓகே ஓகே. இப்போ நம்ம ஆ
அதோட சேர்த்தி தான் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட சொன்னால் மஞ்சத்தூள், இல்லை மிளகு பொடி மசாலா போட்டு தர சொன்னால் அதுக்கு ஒரு ரேட்டு, மசாலா போட்டு கொடுத்துருவோம்.
ஆஹா. ஓ, மசாலா நம்மளே வேணால் பொரிச்சிக்கலாம்.
பொரிச்சுக்கலாம். போனோன்னு நீங்கள் செஞ்சுக்கலாம்.
ம் ஓகே.
தோசைக்கல்லையும் போட்டலாம், கடாவுலையும் போட்டுக்கலாம், எதுலனாலும் போட்டுக்கலாம்.
ம் ஓகேக்கா.
நாங்கள் போடுற மசாலா.
உங்கள் பேருங்கக்கா?
அம்சாங்க சாமி.
அம்சா.
ம்
ஓகேங்கக்கா. இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்து 1.5 கிலோ பாறை மீன். இதோட பல்லு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. வாயில் விரல வச்சா விரலே கடிச்சு துண்டாக்கிரும் போல், அந்த அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ரொம்ப பெரிய மீன் ஆக்சுவலாக. நல்லா பயங்கரமாக துள்ளுதுங்க. வெயிட்டாக இருக்குது, 1.5 கிலோ. பாருங்கள், என்னோட 2-3 விரல வந்து உள்ளே போகலாம் போல், அந்த அளவுக்கு நல்ல பெரிய வாய். துள்ளுது, பிடிக்க முடியல. இங்கே இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையா மீன் இருக்குது. நீங்கள் கேட்குற மீனை வந்து அவங்க உங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க. வேணுங்கிறத நீங்கள் பிடிச்சிக்கலாம், நீங்களே சமைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு உயிரோடவே கிடைக்கும். இந்த மீன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட தான் இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 200 ரூபாய்க்கு தராங்க. இது வந்து இப்போ 1.5 கிலோ அப்படின்னா 300 ரூபாய் வரும். இது இவங்களே பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தீங்கன்னா இவங்ககிட்டயே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி ஃபுல்லாக கொடுத்துருவாங்க.
Kilo litre
பாருங்க மக்களே எப்படி துள்ளுது, எவ்வளோ பெரிய கண்ணு. ரொம்ப துள்ளுதுங்க. ஸோ இது ரொம்ப துள்ளுது, நம்ம தண்ணிக்குள்ளே விட்டுறலாம். இதுக்கு இப்போதைக்கு வந்து ஐஸு கெட்டி தான். நாளைக்கு இல்லை அடுத்த வாரம் வரைக்கும் தாங்குச்சுன்னா பார்க்கலாம். எந்த அளவுக்கு பாருங்க, வாய் ரொம்ப அப்படியே பெரிய வாய். உள்ளே கைவிட்டால் பல்லெல்லாம் அப்படியே கடிச்சு ரத்தமே வந்துடும் போல். ரொம்ப பெருசாக இருக்குது. அப்பா, இது நமக்கு இது வாயை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஸோ நம்ம விட்டுறலாம். வாங்க விட்டுறலாம்லாக்கா.
விட்டுருத்தங்க, மேய் விட்டுரு.
ஓகே பாருங்கள், மற்ற மீன் வந்து கடிச்சிட போகுது, போக மாட்டேங்குது. இப்போ தான் மறுபடியும் வந்து மூச்சு வாங்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் வெளியே வச்சுருந்துருக்கோம். ஸோ மறுபடியும் அது கொஞ்சம் மூச்செல்லாம் நல்லா வாங்கிக்கிட்டு மறுபடியும் ஆக்டிவ் ஆயிரும். இப்போ தான் மூச்சு இழுத்துட்ருக்கு.
மூச்சு இழுத்துக்கிட்டு இருக்க மக்களே.
மக்களே எப்படி பேருக்கு பேட்டி கொடுக்குறாரு.
அக்கா பையன் இது வந்து ஆக்ஷன் கொடுக்குதா என்னன்னு தெரியல. திருப்பி வச்சு பார்க்கலாமா? இதா துள்ளுதே, பொழிச்சிச்சு தானே?
பொழைச்சிருச்சு.
ஓகே, கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டோம் எங்கே செத்துச்சோன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து உயிரோட தான் இருக்குது, பரவாயில்ல.
மக்களே, இந்த ஊரை பற்றின முழு வரலாறையுமே இவர்கிட்ட நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பூலாம்பட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லா மக்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி கேரளான்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு இயற்கை காட்சி நிறைந்த ஒரு இடமா இருக்குது. இப்போ வீக்கெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்து Enjoy பண்ணிட்டு போவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீனெல்லாம் சமைச்சு இங்கேயே சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாலியான இடம்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துக்கு வந்து தனியாக ஒரு வரலாறு இருக்கு. ஸோ அது நிறைய பேருக்கு வந்து இங்கே தெரியாது. ஸோ அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க தான் இங்கே வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து டேரெக்டாக இந்த இடத்துக்கான வரலாறுலாம் இந்த அண்ணாகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கண்ணா, உங்க பேருங்கண்ணா?
வணக்கம் வணக்கங்கண்ணே. பேர் போட்டுமணி கண்ணு, சுப்பிரமணி என்கின்ற போட்டுமணி.
போட்டுமணி. சுப்பிரமணிங்கிற போட்டுமணி.
ஆமாம் கண்ணு, மொத மொத போட்டு கொண்டாந்து நான் தான் கண்ணு.
ஓகேண்ணா, நீங்கள் தான் இங்கே போட்டை கொண்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா. ஆ
கிட்டத்தட்ட தண்ணி வந்து இந்த வந்து ஆரம்பத்தில் வெறும் காவேரி ஆறாக ஓடிக்கிட்டு இருந்தது.
ஓகேண்ணா.
இதை வந்து இது மாதிரி சின்ன டேம், கதவணை மின் நிலையம்னு சொல்லி ஒரு 7 டேம் கட்டியிருக்காங்க.
ஆ
Mettur க்கும் கீழே, Mettur லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இந்தாண்ட இப்போ இது ரெண்டாவது பேரேஜ், நெருஞ்சிப்பேட்டை டு Poolampatti ரெண்டாவது பேரேஜ்.
ம்
இது அதுக்கு முன்னாடி 6000க்குள்ள பரசல் துறையாக இருந்தது.
ம்
அப்போ வந்து அண்ணாதுரையே வந்தார், 1965ன்னு நினைக்கிறேன்.
ஆ
அண்ணாதுரையே வந்து அவர் முதல்வராக இருக்குள்ள 67ன்னு நினைக்கிறேன், முதல்வராக இருக்குள்ள அண்ணாதுரையே வந்தார்.
ஆ
படகுல போனார் பரசலில். அப்போ வந்து அவங்க ஊருக்காரெல்லாம் சேர்ந்து, 2 ஊருக்காரர் சேர்ந்து எங்களுக்கு பாலம் கட்டி கொடுங்க, ஈரோடு பள்ளிப்பாளையம் மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ம்
போக்குவரத்துக்கு சரியாக இருக்கும். ஏன்னா சேலத்துலேருந்து அந்தியூர், கோபி, சத்தியமங்கலம், நேராக ஊட்டி, கோயம்புத்தூர் போகிறதுக்கு நேர் வழி இது.
ம்
அதனால் அங்கே ஒரு பாலம் கட்டி கொடுங்க, இது ஸ்ட்ரைட்டாக போய்க்கிட்டோம் அப்படின்னாங்க.
ஓ, ரெண்டு ஊருக்கு நடுவில் இந்த ஆறு மட்டும்தான் இருக்கு. ஸோ அந்த ஆறுக்கு நடுவில் ஒரு பாலம் போட்டால் ரெண்டு பேருக்கு போயிட்டு வரது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஈஸியாக இருக்கும்னு அப்போ கேட்டாங்க.
ஓகே.
அவர் அந்த பரசலில் போகக்குள்ள நல்லா சோடனை பண்ணி அவரை கூட்டிகிட்டு போகக்குள்ள இந்த இயற்கையை பார்த்துட்டு, ஏகனு இது கேரளாவை மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது, அதனால் இது இப்படியே இருக்கட்டும், இயற்கையை மக்கள் ரசிக்கிட்டோம், அதனால ஏன் பாலம் கட்டி கெடுப்பானுன்னு அவர் நிறுத்தி வச்சிட்டாரு.
ஆ ஆ ஆ ம் நிறைய பேருக்கு. ம் ஓகே.
அப்புறம் இப்போ வந்து 1988 தான் இந்த பேரேஜ் கட்டினாங்க.
ஆ ஆ
கட்டினோன்னே இந்த அப்போ இப்போ தண்ணி அதிகமாக ஸ்டோரேஜாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 60 அடி ஆழம் இருக்குது.
ஆ 60 அடி ஆழம்.
அதனால பரசலில் போக வேண்டான்னு போட்டு துறை கொண்டாந்தாங்க, கொண்டாந்துட்டாங்க.
போட் வசதியெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஆ
அப்புறம் இருந்து சுற்றுலா போட்டு அக்கறைக்கு பேசஞ்சர் கூட்டிகிட்டு போய் வர போட்டு நடந்துக்கிட்டு இருக்குது கண்ணு.
ஓ, அதுக்கு முன்னாடி போட் எதுவும் இல்லை, வெறும் பரிசல் மட்டும்தான்.
பரசல் மட்டும்தான் இருந்தது.
அப்போ இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்துச்சானா இல்லை அப்போல்லாம் ஃபேமஸ் கொஞ்சம் கம்மி?
அப்போ கொஞ்சம் கம்மியாக தான் கண்ணு இருந்தது.
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல.
ஏன்னா எதிர்பால தெரிகிற பாலமலையில இருந்து அந்த விறகு, புளி, மற்ற அந்த இது அவரைக்கொட்டை அதெல்லாம் கொண்டாந்து இந்த நம்ம ஊர் Poolampatti சந்தையில் விற்றுட்டு அங்கே இங்கேருந்து மழைக்காரெல்லாம் அங்கே வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஓ, அப்போ பார்த்தீங்கன்னா இது வெறும் போக்குவரத்துக்கு மட்டும்தான் இருந்திருக்கு, வெளியில யாருக்கும் தெரியல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து இந்த போட் வசதி கொண்டு வந்தோன்னா நிறைய பேருக்கு வெளியே தெரியவும் இது ஒரு நல்ல சுற்றுலா இடமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வருகை தராங்க.
ஆமாம் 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 கண்ணு.
ஓகே.
அப்போ வந்து பரசல்ல மாட்டு வண்டி, மாடு, குதிரை எல்லாமே அந்த சைடு வரும், அந்த சைடு போகும்.
ஆ மாட்டு வண்டி மாடெல்லாம் எல்லாம் வருது.
மாட்டு வண்டியுமே ஏற்றிட்டு போயிருக்கிறோம்.
ஆ
மாட்டு வண்டி பரசல்ல ஏற்றிக்கிட்டு மாட்டை தண்ணியில் பிடிச்சிட்டு அப்படி நீஞ்சிக்கிட்டு தாட்ட தாட்ட அது வந்துடும், நீஞ்சி வந்துடும். அந்த மாதிரி போக்குவரத்தாக இருந்து இப்போ போட்டு வந்து போட்டு முன்ன வந்து அதே மாதிரி மாடு கொண்டுட்டு போனோம், பைக்கு சைக்கிள் எல்லாமே போகும்.
அப்படிங்களா? ம்.
அப்போ சும்மா இயற்கையை ரசிக்கிறதுக்கு சுற்றுலாவும் போட்டு போவோம்.
ஆமா, ஒரு நல்லா இருக்கு, ஒரு அழகான இடமா இருக்கு.
நல்ல ஒரு இது. இப்போ வந்து இந்த யூடியூப் வந்ததுலேருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபேமஸ் ஆகி டெய்லியும் நல்ல மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க சுற்றுலா.
ம். இப்போ இங்க இருக்க மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரமா இருக்கு. இங்க மீன் பிடிச்சி விற்கிறவங்களுக்கும் சரி, இந்த போட் இருக்கவங்களும் சரி.
ஆமாம் ஆமாம், விற்கிறவங்களுக்கு. ஆமாம் ஆமாம், இங்கேயும் மீன் பிடிச்சி இங்கேயும் எல்லா கடையிலையும் விற்று அவங்களுக்கு நல்ல நேச்சுரலாக உயிரோட பிடிச்சி சமைச்சு கொடுப்பாங்க.
ம். ஆ, கடைக்காரங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம். இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு.
ஆமாங்க.
பிரிட்டிஷ்காரங்களுக்கு காலத்துக்கு முன்னாடி போனா அப்ப வந்து எப்படின்னா அந்த இடம் இருந்துச்சு?
கிட்டத்தட்ட 800 வருஷத்துக்கு முன்னாடியே கண்ணு கஞ்சமலை இருக்குது கண்ணு.
ஆ.
இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வரும்.
ஓகேங்கண்ணா. ஆ, ஓகே.
சேலத்துக்கு 58 கிலோமீட்ரு, கஞ்சமலைக்கு 50 கிலோமீட்ரு.
ஓகே.
அந்த சித்திர கோயில் ஒரு கோயில் இருக்குது.
ஆமா, சித்தர் கோயில் ஒரு கோயில் இருக்கு.
அங்கிருந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக ரோடு போய் பூலாம்பட்டிக்கு வரும் அந்த ரோடு.
ஆ.
அந்த ரோட்டுக்கு பேர் சன்னப்பாதைன்னு பேர். சன்னம்னா மண்.
சன்னப்பாது.
அந்த இரும்பு மண் கொண்டாந்து இங்கே தண்ணி, இங்கே ஒரு கிலோமீட்டரில் ஒரு அணை இருக்குது, ஆற்றுக்குள்ளேயே அணை இருக்குது, கல்லணை மாதிரி.
ஆ. ம். ஆ. ஆ.
பெரிய பெரிய பாறையெல்லாம் உருட்டிட்டு வந்து ரெண்டு பாறையும் இப்படி இணைச்சு அதில் ட்ரில்லிங் பண்ணி அதில் எறும்பு காய்ச்சி ஊற்றி அந்த கல்லணை அப்படியே எவ்வளோ தண்ணி வந்தாலும் அழிக்காத அளவுக்கு கல்லணை ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆ. ஓ, அப்ப வந்து இது மாதிரி கட்டினாங்க. அந்த இருக்க இரும்பை கொண்டு வந்து உருக்கி அதுல வந்து அணையா கட்டியிருக்காங்க.
ஆமாம், இந்த லொக்கேஷன் ஏரியா பூராம இரும்பு காய்ச்சின இடம்.
ஆ.
இரும்பு காய்ச்சி நம்ம இந்தியாவில் இருக்கிற குறுநில மன்னருங்களுக்கெல்லாம் அம்பு ஈட்டி கேடயம்லாம் செய்யறதுக்கு இரும்பு இங்கிருந்து தான் சப்ளை ஆயிருக்குது.
ஆ. இங்க தான் சப்ளை பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம பிரிட்டிஷ்காரன் ஒரு 250 வருஷம் அங்கே ஆண்டாங்க.
ஆமா.
ஆனாக்குள்ள அவங்க இங்கே இந்த இரும்பால முக்கியமான பொருள்லாம் லண்டன் கொண்டு போனாங்கல்ல, இந்த போய் இரும்பெல்லாம் கொண்டுட்டு போய் ஆற்று வழியாக போய் கடலில் கப்பலில் ஏற்றி கொண்டு போய் லண்டனில் வந்து பெரிய பிரிட்ஜை கட்டியிருக்காங்க.
ஆமா. ஆ. ஓ, இங்க இருந்து அதுக்கான இரும்பெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. ரா மெட்டீரியல்.
திரும்ப எடுத்துகிட்டு போய் பிரிட்ஜை கட்டியிருக்காங்க.
ஆ.
நிறைய செஞ்சுருக்காங்க. அது நமக்கு சரியா தெரியல. ஆனால் இதுக்கு உண்டான ரெக்கார்டெல்லாம் இருக்குது.
ரெக்கார்ட்லாம் இருக்கு.
ரெக்கார்டெல்லாம் இங்கேயே ஒருத்தர் ஒரு குருநாள் அசோகன்னு சொல்லிட்டு அவர் பூரா அந்த அந்த பர்டிகுலர்ஸ் அந்த இங்கிலீஷ்கார பேப்பரை வச்சு அந்த புக்லெட்டில் ஆராய்ச்சி பண்ணி அந்த இரும்பு காய்ச்சினது இங்கேருந்து கொண்டு போன எவிடன்ஸ்லாம் இருக்குது.
ஆ. எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆ. ஓ, இதுக்கு வந்து ஒரு அப்போ இதுக்கு வந்து ஒரு 800 வருஷம் வரலாறு இருக்கு.
இன்னும் போட்டாவோட இருக்குது எல்லாமே இருக்குது.
அந்த காலத்து மன்னர்கள் வந்து இப்போ வரைக்கும். ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, நல்ல அருமையான லொக்கேஷனு.
ஆ.
இந்த 40 வருஷமாக போட்டு ஓட்டுறோம், 38 வருஷமா எந்த அசம்பாவிதமும் இல்லை. அதே மாதிரி நம்ம முன்னாள் முதல்வர் எடப்பாடியார், இவர் இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தாங்கண்ணா, சிலுவம்பாளையம்னு ஊர்.
ஆ. ஆமாம், ஆமாங்கண்ணா, ஒரு வீடு
அவர் வந்து மொத மொத அரசியல் வாழ்க்கை ஆரம்பிச்சது Poolampatti.
இங்கே வந்து தான், இங்கே வந்து அவர் தொடங்கினார் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி வாங்க மக்களே, இவங்க வந்து இப்போ போட்டிங்க்கெலாம் வந்து எவ்வளோ ப்ரைஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ வாங்குறாங்க, இங்கே என்னென்ன வெரைட்டிலலாம் இவங்க வந்து ஆஃபர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உங்கள் பேர் என்னங்கக்கா?
என் பேர் வள்ளி மேம்.
வள்ளி. நீங்கள் இங்கே என்ன?
எங்கள் ஓனர் பேர் வந்து சக்திவேல். அவர் வந்து ஸ்விம்மிங் பூல் வச்சுருக்காங்க, சேலம் பப்ளு அக்வாடெக்ஸ்னு சொல்லிட்டு.
சக்திவேல். ஸ்விம்மிங் பூல். ஓகே.
இப்போ போட்டு அவர் தான் எடுத்திருக்காரு.
அவர் தான் இங்கே லீஸுக்கு எடுத்திருக்காரு.
ஆமாம்,
ஓகே ஓகேங்கக்கா. போட்டிங்கில் வந்து ப்ரைஸ் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க.
3 ஸ்கீம் இருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா 10 ரூபா டிக்கெட்டு.
ஆ ஓகே. ஆ
அது அந்த ஊருக்கு போகிறவங்களுக்கோசரம் அது 10 ரூபா டிக்கெட். போக 10 வர 10.
ஓகே
அது பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை போட் போகும் வரும். அதை விட்டிங்கன்னா அப் அண்ட் டவுன் 50. போயிட்டு உடனே வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரவுண்ட் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. அப்படி போனீங்கன்னா 50 ரூபா ஒருத்தருக்கு.
ஓகே.
ஃபுல் ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 700 ரூபா. நீங்கள் ஒருத்தர்லேருந்து 7 பேர் வரைக்கும் போய்க்கலாம். 7 பேருக்கு மேலே இருந்தீங்கன்னா தலைக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வர மாதிரி. மினிமம் சார்ஜ் 700.
ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா கணக்கு.
100 ரூபாய் கணக்கு.
மினிமம் 700 ரூபா.
ஆமாம்,
7 பேர் போகணும். அதுக்கு மேலே எவ்வளோ பேர் போனாலும் ஒரு தலைக்கு 100 ரூபா கணக்கு.
100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகே ஓகேங்கக்கா. இப்போ இங்கே வந்து ஆழம் எவ்வளோக்கா இருக்கும்?
சென்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி வரும்.
60 அடி. 60 அடி இருக்கும். இதுக்கு முன்னாடி வத்திருக்குங்களா இல்லை ஆழம் கம்மியாக இருக்குங்க?
இல்லை, எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு தடவை தண்ணி வடிப்பாங்க.
ஓகே.
அதாவது கீழே கொஞ்சம் இறங்கி போய் போட்டிங் போகிற மாதிரி இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை வடிப்பாங்க. 15 நாள் மட்டும் தண்ணி கொஞ்சம் கீழே இருக்கும்.
கீழே இருக்கும்.
பேரேஜெல்லாம் கொஞ்சம் பராமரிப்பு வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த 15 நாள் மட்டும் தண்ணி கொஞ்சம் கீழே இருக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகேங்கக்கா.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து போட்டில் போக போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழமையான மடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் போயிட்டு என்னன்னு பார்க்க போகிறோம்.
போட்டில் போகிறது எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஜாலியா தான் இருக்கு.
ஜாலியாக இருக்கா?
அங்க போலாமா? அங்க போலாமா? போலாமா? மா போலாமா? வாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் போட்டில் போகிற, இதுக்கு முன்னாடி போயிருக்கிறியா?
நான் இதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளைங்க போட்லயே போயிருக்கேன்.
அது பரிசல்ல போயிருப்ப. பரிசல்ல போயிருக்க, போட்டில் போனதில்லை தானே? இதான் ஃபர்ஸ்ட் டைம். எப்படி இது?
நல்லா தான் இருக்குது. தண்ணி கம்மியா இருக்கப்ப குளிக்கலாமா?
குதிக்க கூடாது.
குளிக்கலாம்.
நீச்சல் தெரியுமா?
ஆ.
தெரியுமா?
ஓ, அங்க இருந்து குளிக்கலாமா?
குளிக்கலாம் முடியாது.
குளிக்கலாம். துணியை காய போட்டு குளிச்சேன்.
டேய், துணிகளை கழட்டுற விட்றா.
மாமா அங்க பாரு, மாமா குளிக்கிறாங்க.
நீச்சல் தெரியுமா?
ஆ ஆ.
தெரியுமா?
எப்படி நீச்சல் அடிக்கணும்?
கால் இப்படி தண்ணி இப்படி தண்ணி இருக்குன்னா இங்க வச்சுட்டு காலை இப்படி இப்படின்னு ஆட்டணும்.
ஒண்ணுமே தெரியாது. முழுகி போயிருவா. அப்புறம் போட்டில் உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆன்ல இருக்கா?
ஆனா எனக்கு சொல்றா.
Poolampatti போட்டில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட. போட்டில் வந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருந்தது. வரும்போது தண்ணியில் அப்படியே கையை வச்சுக்கிட்டு அழகாக இருந்தது. இது உள்ள இந்த மாதிரிலாம் எக்ஸ்பீரியன்ஸ் சின்னதுலேருந்து நான் போனதில்லை. இப்போ ஃபஸ்ட் டைம் நல்லா இருக்கு. மறுபடியும் இன்னொரு டைம் கூட வரலாம். ஜாலியாக இருக்கு.
திரும்ப போக தான் போறோம். திரும்ப நட்டம் போக போறோம்.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு. நீங்களும் வாங்க, Enjoy பண்ணுங்க எங்களை மாதிரியே.
நம்ம என்ன Enjoy பண்ணோம்.
ஆனா இங்க இருக்க அந்த வியூ பாருங்க, வியூ பாயிண்ட் வந்து வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். சூப்பரா இருக்கு. நம்ம இங்க உட்காந்து டே ஃபுல்லா கூட பார்த்துட்டு இருக்கலாம் போல. அந்த அளவுக்கு வந்து வியூ பாயிண்ட்லாம் செம்மையா இருக்கு. ஸோ ஃபேமிலியோட வந்து நம்ம ஜாலியாக இங்க வந்து நல்லா Enjoy பண்ணலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வந்துட்டோம். ஸோ ஒரு பாட்டி வந்து துணியெல்லாம் துவைச்சிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே என்னன்னா, இங்கே வந்து ஒரு மடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்டிங் எடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாம அந்த மடம் வந்து ரொம்பவே பழமையான மடம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் போய் பார்க்கலாம் வாங்க, நான் உங்களுக்கும் காமிக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல, அப்படியே ஒரு பழங்கால வைப்பு கொடுக்குது.
கண்டிப்பா. இந்த பழங்காலத்து மாட்டு வண்டி பாருங்க இருக்கு.
மாட்டு வண்டி ஆமாடா உள்ள இருக்குடா. என்ன படத்தில் யூஸ் பண்ணதா இல்லை யார் யூஸ் பண்ணதுன்னு தெரியலையே.
படத்துல யூஸ் பண்ணது தான்.
ம்,
படத்துல யூஸ் பண்ணது தான். பாக்யராஜ் யூஸ் பண்ணியிருப்பாரு இதை.
அப்படியா? உங்க செருப்பு கீழே கிடக்குது, அவர் யூஸ் பண்ணதா?
இல்ல இல்ல,
முன்னாடி கட்டுவது ஃப்ரெண்டு ஸ்ரீ திருவாலங்காடு.
ஸ்ரீ திருவாலங்காடு இம்முடி அகோர தர்ம சிவாச்சாரியாரா? விஜய், என்ன தமிழ் நம்ம இந்த அளவுக்கு கூட்டி கூட்டி படிக்கிறோம்? சாரிங்க, நாங்கள் இங்கிலீஷ் மீடியம். அப்போ இங்கிலீஷில் படிக்க சொன்னா சாரிங்க, நாங்கள் தமிழ் மீடியம். வைப்பு வந்து பழங்காலத்து வைப்பு நல்லாவே தருது. பார்க்கும்போது உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு தோணுது.
கண்டிப்பா.
ஆனால் பூட்டு போட்டு வச்சிருக்காங்க, திறந்து வச்சிருக்காங்கன்னு தெரியலையே.
இந்த வீடை பார்க்கும்போது நம்மளும் அப்படியே அந்த பழைய காலத்துல வாழ்ற மாதிரி ஒரு ஃபீல்.
எங்கள் பாட்டி வீடெல்லாம் இருக்குது, அங்கேயும் இதே மாதிரி தான் வந்து உட்காரதுக்கு முன்னாடி திண்ணெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அதுவும் ஒரு பக்கா வில்லேஜ்.
இந்த வீடை பார்க்கும்போது நம்ம அப்படியே ஒரு 2 இயர்ஸ் பேக் போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க. ஒரு 80 ஹிட்ஸ், ஒரு 70 hits,
2 இயர்ஸா 20 இயர்ஸாடா?
சாரி 20 இயர்ஸ் பேக் போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுங்க.
நல்லா இருக்குல்ல ஆக்சுவலாக. ஒரு அமைதியாக இருந்தால் குருவி கிளி கத்துற சவுண்டெல்லாம் கேட்குது. கேட்குதா?
கேக்குது கேக்குது.
உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த இடத்துல இருக்கு. நல்லா ஜூம் பண்ணால் தெரியுதுங்களா? இந்த இடத்துல இருக்கு அரசு குருவி. இப்போல்லாம் வந்து எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல, ஓடிட்டான். ஸோ இங்கே தான் வந்து நிறைய
பாக்யராஜ் சார் மூவி ராசுக்குட்டி நடிச்சதா எல்லாரும் சொன்னாங்க. அதனால அதை பார்த்துட்டு போலான்ட்டு நாங்கள் வந்திருக்கோம்.
அதனாலன்னு இல்லை, இது ரொம்ப நாளாக வந்து ரொம்ப பழைய மடம்னு சொன்னாங்க. சரி, எனக்கு வந்து பழசுனா ரொம்ப பிடிக்கும்.
சித்தர்கள் எல்லாம் வந்து இங்க
சித்தர்கள்லாம் இங்கே அப்புறம் வந்திருப்பாங்க, இது இப்போதான்டா கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பழங்காலம் மாதிரிலாம் தெரியல, சித்தர்கள் காலத்து கிடையாது.
பவானி வட்டம், ஈரோடு மாவட்டம், நெருஞ்சிப்பேட்டையில இந்த லொக்கேஷன் இருக்கு.
ஈரோடு மாவட்டம். நாம் இப்போ வந்திருந்தோம்ல, அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், ஆற்றுக்கு இந்த பக்கம் எப்படின்னா அக்கறைக்கு இக்கரைன்னு சொல்லுவாங்களே, அக்கறைக்கு போனால் சேலம் மாவட்டம், இக்கரைக்கு வந்தால் ஈரோடு மாவட்டம்.
சின்ன வீடு, சின்ன வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடு, கோழி கூண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இங்கே வந்துட்டு எங்களால் வந்து அந்த மடத்தை ஃபுல்லாக பார்க்க முடியல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டைமிங் தான் பார்க்க முடியுமா, அதே மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க இல்லையான்னு தெரியல. ஸோ மற்றபடி நாங்கள் இந்த ஏரியாலாம் நல்லா சுற்றி பார்த்தோம். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. எல்லாம் வந்து சின்ன சின்ன சந்தில் அவ்வளோ வீடு, பக்கத்துலேயே நாய். அப்படியே சுருள் போட சொன்னா உள்ளே முழுகிட்டான். ஓடி வந்து ஏதோ பண்ணுறாங்க. குளிச்சிட்டான், குதிச்சிட்டான், அங்கே எந்திரிக்கிறான். கொட்டிக்குள்ள போன பாய் இங்கே வந்துட்டேன். எங்கங்க மறைஞ்சிட்டான்? இங்கே இருக்கான். ஆக்சுவலாக இங்கே வந்து குளிக்கவும் செய்கிறாங்க. உங்களுக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னா நீங்களும் இங்கே வந்து குளிக்கலாம்.
இது ஃப்ரண்ட்டு கியருங்க. இதால் தானே போட்டு முன்னாடி போகும்.
முன்னாடி போவோம்.
இது ரிபேஸ். இது போட்டால் பின்னாடி போகும்.
ரிவேஸு. ஆ
அது திருப்பினா இந்த பக்கம் லெஃப்ட் சைடு திரும்பும்.
ஆ
இந்த பக்கம் தள்ளணுமா ரைட் சைடு திரும்பும்.
ஆப்போசிட்டில் திரும்பும்.
ஆப்போசிட் ஆப்போசிட்.
இது கீழே இருக்கிறது ஆக்சிலேட்டரா?
கீழே. ஆமாம், இது முன்னாடி அழுத்தினா ஆஃப் ஆயிரும்.
ஆஃப் ஆயிரும்.
ஆமாம், பின்னாடி அழுத்தினா ரன்னிங் ஸ்பீடாக போகும்.
ஓ, பிரேக்கு
பிரேக் ரிபேஸ்லேயே அப்படி நிறுத்திடுது. ரிபேஸ் போட்டு நோட்டர் பண்ண அப்படியே நின்றும்.
ரிவர்ஸ்லேயே அப்படியே நின்னுக்கும்.
அப்படியே நின்றும்.
Super super. ஓட்டுறது என்ன கஷ்டமா இல்லை ஈஸியா?
ஈஸி தான்.
கற்றுக்கிட்டா ஈஸி.
கத்திட்டே போகும். சும்மா ஒரு அரை மணி நேரம் கூட வந்தால் போதும். அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ஒரு 2 நேரம் வந்தால் போதும்.
சூப்பர் சூப்பர். நன்றி நன்றி. உங்கள் நேமு?
ஆச்சு. நேம் வசந்த்.
வசந்த்.
மக்களே, ஒரு வழியாக இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போட்டில் போயிட்டு அந்த மடத்தை எப்படியாவது போய் பார்க்கலாம், உள்ளே போய் பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் நம்மளால் வந்து உள்ளே போக முடியல, பூட்டி இருந்தது. வெளியேருந்து மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் நமக்கு வந்து செம்ம பசிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து சபரி மெஸ்னு ஒரு மெஸ்ஸுக்கு தான் போய் சாப்பிட போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. மீன் குழம்பும் ரசம் பொரியல் எல்லாமே அது கூடவே சேர்ந்து உங்களுக்கு வந்துடும். இது எல்லாமே வெறும் 70 ரூபாய்க்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா 3 சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா 3 fish ஃப்ரையும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா குழம்பு மீன் 3 வாங்கியிருந்தோம். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருந்துச்சுங்க. ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்லா இருந்துச்சு. போகிற அளவுக்கு நல்லா சாப்பிட்லாம்.
உங்கள் சாப்பாடு எப்படி இருக்கு நண்பா? சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ம்,
எப்படி இருக்கு நண்பா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். நல்லா பசி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு.
ஸோ ரொம்ப பேசலாம் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு எனர்ஜி ஏற்றிக்கணும்.
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு தான் பேசணுமே. எனர்ஜி ஏற்றிக்கணும் கண்டிப்பா.
மக்களே, இதெல்லாம் போக இங்கே பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்குன்னே சூப்பரான ஒரு பார்க்கே கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு நீங்கள் எல்லாம் வந்து சாப்பாடெல்லாம் வீட்டிலேருந்தே கூட கொண்டு வந்துட்டு இங்கே நீங்கள் சாப்பிட்டுட்டு பசங்களை ஜாலியாக இங்கே விளையாட விட்டுட்டு அப்புறம் கூட நீங்கள் போயிட்டு போட்டிங்லாம் போயிட்டு ஜாலியாக Enjoy பண்ணலாம்.
எங்கள் அக்கா பையனை தான் மக்களே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அவன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தூரி எல்லாத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு நான் இங்கேருந்து வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே இடமா அடம் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த ஊரை பற்றி பேசணும்னா இன்னும் நிறைய விஷயம் பேசிட்டே போகலாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அவ்வளோ விஷயம் கொட்டி கிடக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணால் வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே போயிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து போகிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து உங்களுக்கு என்னென்னலாம் வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்து ஒவ்வொரு வீடியோவாக எல்லாத்தையும் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.